ஹலோ மக்களே, வணக்கம். இது உங்கள் TamilJobInsights. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஜாப் ஃபேர் தமிழ்நாடு கவர்மெண்ட்டால் நடத்தப்படுற ஒரு ஜாப் ஃபேர். எந்த மாவட்ட மக்களுக்குன்னா, ஈரோடு மாவட்ட மக்களுக்காக ஒரு மைக்ரோ ஜாப் ஃபேர் வந்து ஜனவரி மாதம் 2026இல் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. எங்கே வச்சு நடக்குது அப்படின்னா, District Employment and Career Guidance Centre ஈரோடுல வச்சு நடக்குது. இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, நியர் ITI campus அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. என்றைக்கு டேட்னா 23/1/2026 காலையில் 10 மணிலேருந்து மதியம் வந்து 3 மணி வரை நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த லிங்க்கு தான் நீங்கள் வந்து ஜாப் ஃபேருக்கு வந்து அப்ளை பண்ணுற லிங்க்கு. நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியுது அந்த QR கோடை டேரெக்டாக நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு 35க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் வந்து 100க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களுக்கு வந்து அன்னைக்கு முகாம் நாளன்றே பணி நியமன ஆணைகள் வழங்கப்படும் என்றும் சொல்லியிருக்காங்க. இது வந்து முற்றிலும் இலவசம், ஓகேவா? கான்டாக்ட் பர்சன் நேம் வந்து Mr. V. Sivakumar. மொபைல் நம்பரும் கொடுத்துருக்கு, 8675412356. Email ID இதுதான். உங்களுக்கு ஃபர்தராக டீட்டெயில் ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் எல்லா லிங்க்கும் கொடுக்குறேன். இந்த கான்டாக்ட் பர்சனோட நேமும் மொபைல் நம்பரும் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். Thank you.